சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேயாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி அண்ணனிடம் உதவி கேட்காவிட்டால் தான் குளத்தில் விழுந்து உயிரை விட்டு விடுவதாக மிரட்டுகிறாள் மோகனா. நானும் வந்து அந்த குளத்திலே விழுந்து உங்களோட கூடவே உசிரை விட்டு விடுகிறேன். எனக்கு இந்த உலகத்தில் வாழ என்ன வச்சு கிடக்கு? சின்ன வயசுலேயே என்ன பாலுங்கணத்தில் தள்ளராப்பலை உங்கள் அப்பாருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. கட்டினதிலிருந்து இன்னி வரை நான் என்ன சுகம் கண்டேன்? இன்னைக்கு அரிசி இல்லையே, நாளைக்கு உப்புக்கு என்ன பண்ணுவோம் என்று ஒவ்வொரு நாளும் தரித்திரத்திலேயே கழிச்சிக்கிட்டேன். நாளைக்கு என்கிற விசாரம் இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்து ஒரு நாள் கூட நான் சாப்பிட்டதில்லை, தூங்கினதில்லை. இனி அப்படி ஒரு நல்ல நாளும் வரப்போகுதா என்று துக்கத்துடன் திணறிய அமிர்தம் முடிவில் ஓ என்று வாய்விட்டு அழுதாள். அவளுக்கு ஒத்துப்பாடுவது போல் மோகனா புடவை தலைப்பால் முகத்தை மூடிக்கொண்டு விம்மி விம்மி அழத் துவங்கினாள். கண்களில் மல்கிய நீரை துடைத்து கொண்டு எழுந்து தாயின் அருகில் சென்ற விஜயா, அம்மா வருத்தப்படாதீங்க, இப்படியே எல்லாம் போயிடாது, ஒரு நல்ல காலம் சீக்கிரம் வரும். கட்டாயம் மோகனா காலேஜ் படிப்பு முடித்ததும் ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு வந்தா நமக்கு விடிவு காலம் வந்துவிடும் என்று சமாதானப்படுத்தினாள். விம்மி அழுது கொண்டிருந்த சகோதரியின் துயரத்தை காண அவளது பேதை உள்ளம் சகிக்கவில்லை. தாயாருக்கு ஒருவாறு ஆறுதல் கூறிவிட்டு தங்கை அணுகி, மோகனா, ஏன் இப்படி பரீட்சை சமயத்தில் மனதை அலட்டிக் கொள்கிறாய்? அழாதே அம்மா, என் கண்ணல்லவா நீ? மாமாவை நான் வேண்டுமென்று அவமானப்படுத்தினேன். அவர் நமக்கு செய்திருக்கும் பல தீமைகளை எண்ணி வெகுண்டு அவ்வாறு பேசிவிட்டேன். நீயே யோசித்துப்பார், மாமா நமக்கு என்ன உதவிகளை செய்திருக்கிறார் என்று விளங்கும். ஐயா இறந்து போகும் பொழுது நம்மை அனாதையாக விட்டு போய்விடவில்லை. சூரியகாந்தத்தில் ஒரு வீடும் நிலமும் வைத்துவிட்டு போனார். உலக போக்கு ஒன்றும் தெரியாத அம்மாவை ஏமாற்றி நிலத்தையும் வீட்டையும் விற்கச் செய்து அந்த பணத்தை இஷ்டப்படி சூறையாடினார் மாமா. வீடு வாசல் இழந்து அண்ணனையும் வீட்டை விட்டு ஓட்டிவிட்டு நாம் பிழைப்பை தேடிக்கொண்டு இந்த ஊருக்கு வந்தோம். இருக்கிற ஒன்றிரண்டு நகையையும் விற்று ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு குடும்பத்தை நிர்வகிக்கும் நிமித்தம் அம்மா இட்லி சுட்டு விற்று வாழ்க்கை நடத்த வேண்டி வந்தது. தங்கை தெரு தெருவாக இட்லி கடையை தூக்கி கொண்டு நடக்கிறாளே என்று ஒரு நாளாவது மாமா அனுதாபப்பட்டிருப்பாரா? பெண் பிள்ளை நீங்கள் பாடுபட்டு உழைக்க வேண்டாம், வீட்டில் இருங்கள், நான் சம்பாதித்து போட்டு உங்களை காப்பாற்றுகிறேன் என்று ஒரு முறை மரியாதைக்காவதாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? எவ்வளவோ கஷ்டத்தின் நடுவில் உபகார சம்பளம் வாங்கி நாம் இருவரும் படித்தோம். ஒரு புத்தகமோ அல்லது ஒரு பென்சிலோ வாங்கி நமக்கு படிப்புக்கு சிறு உதவி செய்யாவிட்டாலும் மாமா நமது கல்விக்கு எவ்வளவு முட்டுக்கட்டையாக இருந்தார். ஏன் இன்னமும் அவ்வாறுதான் இருக்கிறார்? அம்மாவுக்கு இல்லாத தவறான யோசனைகள் சொல்லிக் கொடுக்கிறார். அம்மாவின் கூட பிறந்த சகோதரன் என்பதற்காக நான் இவ்வளவு தூரம் பொறுமையாக அவரது துஷ்ட காரியங்களை சகித்துக் கொள்கிறேன். இல்லாவிட்டால் எனக்கு வரும் கோபத்தில் என்று கூறிவிட்டு பல்லை கடித்தாள்.
கண்ணீரை துடைத்து கொண்ட மோகனா தன் சகோதரியுடன் பேச பிடிக்காதவள் போல் புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு தலையை துணிந்து கொண்டு வாசிப்பது போல் பாவனை செய்யவே விஜயா எழுந்திருந்து உள்ளே சமையலை கவனிக்கச் சென்றாள். இந்த சம்பவத்துக்கு பிறகு சில தினங்கள் குடும்பத்தில் பயங்கரமானதொரு மௌனம் நிலவியது. ஒவ்வொருவரும் எந்திரம் போல் அவரவர் காரியங்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். நகரத்தில் உள்ள பிரபலமான பல ஸ்தாபனங்களிலும் விஜயா முயற்சி செய்து பார்த்துவிட்டாள். யாருடைய சிபாரிசும் இன்றி தானே நேரே சென்று வேலைக்காக பெரிய கட்டடங்களின் 3 மாடிகளையும் கால்கடுக்க ஏறி சென்றதுதான் மீதமாக இருந்தது. வேலை காலி இல்லை, எங்களுக்கு தற்சமயம் தேவையில்லை என்ற பதில்தான் அவளுக்கு ஒவ்வொரு இடத்திலையும் காத்து நின்றன. அன்று காலை தினசரி பத்திரிகையில் கண்ட ஒரு விளம்பரத்தினால் சிறிது உற்சாகமடைந்த விஜயா சிறிதும் காலதாமதம் செய்யாது விளம்பரத்தில் குறித்திருந்த தாமரைப்பூ காப்பித்தூள் கம்பெனிக்கு விரைந்து சென்றாள். தன்னை போல் அதே டைப்பிஸ்ட் வேலைக்கு போட்டியாக வராந்தாவில் மேனேஜரை காண காத்து கொண்டு பல பெண்கள் உட்கார்ந்திருப்பதை கண்டதும் விஜயாவின் உற்சாகம் அதல பாதாளத்தில் விழுந்துவிட்டது. மேனேஜர் அழைக்கிறார் என்று கேசவன் வந்து அழைத்ததும் விஜயா மிகவும் கலக்கத்துடன் அவனை பின்பற்றி சென்றாள். கம்பெனியின் மேனேஜர் என்ற பதவியில் வீற்றிருந்த மனிதனுக்கு சுமார் 30 வயதிருக்கும். பெண்களை முன்பின் பார்த்ததே இல்லை போல் அவன் விஜயாவை ஏற இறங்க விரைத்து பார்த்துவிட்டு உட்கார்ந்து கொள்ளும்படி கட்டளையிட்டான். அவனது நறுக்கும் இசை, அவன் கண்களில் மிதந்து நின்ற விஷம பார்வை, அவனது பேச்சுக்கள் ஒன்றுமே விஜயாவுக்கு பிடிக்கவில்லை. இந்த இடத்தில் வேலை கிடைத்தாலும் பெண்களை பார்வையிலே சாப்பிட்டு விடுகிறவன் போல் வெறித்து பார்க்கும் இந்த மனிதனிடம் எப்படி வேலை செய்து கௌரவமாக வாழ முடியும் என்ற கவலையும் அருவருப்பும் ஒருங்கே எய்திய அவள் நெஞ்சு படபடவென்று துடிக்க பதிலுக்காக காத்திருந்தாள். காலையில் வந்த எல்லா பெண்களும் இங்கே வேலை கிடையாது என்று கூறி அனுப்பிவிட்டேன். ஆனால் உனக்கு அப்படி சொல்லப் போவதில்லை. உன்னை பார்த்ததுமே வேலை கொடுத்து உதவ வேண்டும் என்று என் மனத்தில் இரக்கம் வந்துவிட்டது. பாவம், உனக்கு இந்த வேலை கிடைக்காவிட்டால் உன் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும் அல்லவா என்று பச்சாதாபத்துடன் பேசிய மேனேஜர் தன்முன் வீற்றிருந்த பெண்ணை அர்த்தம் நிரம்பிய கண்களால் ஒரு தினுசாக பார்த்தான். குப்பென நெற்றி மீது வியர்த்த வியர்வை துளிகளை கைக்கொட்டினால் துடைத்து கொண்ட விஜயாவுக்கு பயத்தில் எழுந்திருக்க கூட சக்தியற்றி போய்விட்டது. இவ்வளவு பேர்களுக்கும் இல்லை என்று மறுத்துவிட்டு உனக்கு இந்த வேலையை நான் மனம் உவந்து கொடுக்கிறேன். இன்றைய வேலையில் சேர்ந்து விட்டதாக ஆர்டரில் எழுதிவிடுகிறேன். நீ குடியிருக்கும் தெருக்கோடியில் உள்ள வீட்டில்தான் நான் வசிக்கிறேன். வேலை முடிந்ததும் சாயங்காலம் ஒரு சினிமாவுக்கு போவோம். திரும்பி உன்னை நான் வீட்டில் கொண்டு பத்திரமாக சேர்த்து விடுகிறேன். என்னவோ உன்னை பார்த்ததும் எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது என்று கூறிவிட்டு விஷமமாக மெல்லச் சிரித்தான். மின்சாரத்தினால் தாக்குண்டவன் போல் அதிர்ச்சியுடன் விஜயா இடத்தை விட்டு துள்ளி எழுந்து நின்றாள். அவமானத்தினால் அவளது உள்ளம் பதறியது. ஆத்திரத்தில் என்னவெல்லாமோ பேச வேண்டும் என்று வாயை திறந்த அவளால் வார்த்தைகளை சரியாக உச்சரிக்க முடியவில்லை. ஐயா, அக்கா தங்கைகளுடன் பிறந்திருந்தால் நீங்கள் இப்படி பேச மாட்டீர்கள் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வேகமாக வெளியே வந்தாள். உத்தியோகத்திற்கென்று கிளம்பும் பெண்களுக்கு எவ்வளவு தொல்லைகள் காத்து நிற்கின்றன.
என்று தனக்குள் எண்ணி குமுறிய விஜயாவின் கண்கள் இரண்டும் நீரால் மறைக்கப்பட்டன. தன் துயரத்தை யாரும் அறிந்து கொள்ளக்கூடாது என்ற சங்கோஜத்தினால் தலையை குனிந்து கொண்டு மாடிப்படிகளில் மெல்ல தட்டு தடுமாறி இறங்கி வந்து கொண்டிருந்தாள். அது சமயம் புத்தம் புதியதொரு கார் கம்பெனி வாயிலில் வந்து நின்றது. கம்பெனி முதலாளி திடீரென்று மேற்பார்வை செய்ய வந்துவிட்டார் என்பதை மின்னல் பொழுதில் புரிந்து கொண்ட டவாலி சேவகன் ஒரு பெரிய சலாம் போட்டு விரைந்து ஓடி காரின் கதவை திறந்தான். டக் டக்கென பாதரட்சை ஓசை செய்து கொண்டு மிகவும் இடுக்காக மாடிக்கு விரைந்து கொண்டிருந்த முதலாளியின் கண்களில் எதிரே வந்து கொண்டிருந்த பெண்ணின் கன்னத்தில் துளிர்த்து நின்ற கண்ணீர் சட்டென தென்பட்டது. அருகில் போர் உட்கார்ந்து கொண்டதும் சேவகனிடம் அந்த பெண்ணை நான் பார்க்க விரும்புவதாக சொல்லி சீக்கிரம் அழைத்து வா என்று உத்தரவிட்டான். நடந்த விஷயத்தை கூறி முடித்த விஜயாவுக்கு மிகவும் சங்கோஜமாக இருந்தது. முதலாளி என்று உட்கார்ந்திருந்த அந்த மனிதன் முகத்தை பார்க்க வெக்கியவளாக மேஜை மீது பறந்து கிடந்த அவனது கரங்கள் இரண்டையும் பார்த்து கொண்டு விம்மலுக்கும் கண்ணீருக்கும் இடையே தான் வேலை தேடி வந்த விவரத்தையும் மேனேஜர் கூறியவற்றையும் சொல்லி முடித்தாள். கோபத்தினால் முதலாளியின் முகம் ரத்தம் போல் சிவந்து, உன் பெயர் என்ன சொன்னாய், விஜயாவா என்று பதற்றத்துடன் கேட்ட முதலாளி அவளது கன்னத்திலே காணப்பட்ட சிறு காய வடுவை வியப்புடன் உற்று பார்த்தான். ஆமாம் என்று தலையை ஆட்டிய விஜயா கண்களை துடைத்து கொண்டு முதல் முதலாக அவனை நிமிர்ந்து நன்றாக பார்த்தாள். எங்கேயோ கனவிலே பார்த்தது போன்று அவனது முகம் அவளுக்கு ஒரு பிரமிப்பை உண்டாக்கியது. உன் தந்தையின் பெயர் சிவானந்தம் இல்லையா? ஆச்சரியத்துடன் கேட்டான். உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்க விஜயா வாயை திறக்கும் முன், விஜயா, உனக்கு உன் அண்ணனை தெரியவில்லை? 20 வருஷங்கள் கழித்து சந்தித்துக் கொள்கிறோம். அடையாளம் கண்டுகொள்வது சிரமம்தான் என்றான் பரபரப்பாக. அண்ணா என்று வியப்புடன் கூறிய விஜயா கரங்களால் முகத்தை மூடிக்கொண்டு விசித்து அழத் துவங்கினாள். உதவி பெறக்கூடாது என்று பிடிவாதமாக மறுத்திருந்த அண்ணனிடமே வேலைக்கு யாசகம் செய்ய தன்னை கொண்டு வந்துவிட்ட விதியின் விபரீதத்தை எண்ணி அவள் அவமானத்தினால் துடித்து போனாள். சற்று முன் தன்னை துச்சமாக கருதி பேசிய மேனேஜரின் சொற்களை விட அண்ணனிடம் தான் வேலைக்கு யாசிக்க நேர்ந்தது அவளுக்கு பெரும் அவமானமாக இருந்தது. என்னத்துக்கு அழுகிறாய் விஜயா என அவன் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் பச்சிளங்குழந்தை போல் விஜயா வெகு நேரம் விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தாள். அத்தியாயம் 24. தியாகராஜன் புதிதாக வாங்கியிருந்த பங்களாவை சுற்றி பார்த்துவிட்டு தமயந்தியும் காந்திமதியும் அப்பொழுதுதான் திரும்பி வந்தார்கள். உஷ் என ஆயாசத்துடன் பெருமூச்செறிந்துவிட்டு மின்சார விசிறிக்கு அடியில் இருந்த பெரிய சோபா ஒன்றிலே சாய்ந்து கொண்டாள் காந்திமதி. அருகில் வந்து அமர்ந்த தமயந்தி, பெரியம்மா ரொம்ப களைச்சி போயிட்டீங்களே, ஏதாவது கொஞ்சம் சூடாக சாப்பிட்றீங்களா என்று கனிவுடன் விசாரித்த வண்ணம் காந்திமதியின் முகத்திலே அருமை நின்ற வியர்வை துளிகளை தன் புடவை தலைப்பில் துடைத்து விட்டாள். முன்போல் ஓடி ஆடி வேலை செய்ய உடம்பிலே சக்தி இப்போது குறைஞ்சு போச்சு. ஒரு வாட்டி அந்த தோட்டத்தை சுற்றி வர்றதுக்குள்ளே மூச்சே போயிடும் போல் எனக்கு தோணுச்சு. வயசு கொஞ்சமாக ஆகுது அம்மா, இந்த தைக்கு 52 முடிஞ்சு போகுது என்றாள் அலுப்புடன் காந்திமதி. உங்களை பார்த்தால் யாரும் அவ்வளவு வயசுன்னு மதிக்கவே மாட்டாங்க பெரியம்மா. இன்னமும் உங்கள் தலைமுடி அதிகமாக நரைக்க கூட துவங்கலையே என்று ஆச்சரியத்துடன் கூறிவிட்டு தமயந்தி மிக்க உரிமையுடன் காந்திமதியின் மடி மீது தலையை சாய்த்து கொண்டு சோபாவில் படுத்துக்கொண்டாள்.
தமா, காலை நோகுதாடா கண்ணு, தோட்டத்தை அதிகம் சுற்றி பார்க்க வேணாம்னு அதுக்குத்தான் சொன்னேன். கொஞ்சம் காலுக்கு எண்ணெய் தடவி பிடிச்சு விடட்டுமா என்று மிகவும் கவலையுடன் வினவினாள் காந்திமதி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பெரியம்மா, கொஞ்சம் நோவுது. ரொம்ப நேரம் நடந்தா கொஞ்ச நேரம் அப்படித்தான் நோவும், பிறகு சரியாயிடும் என்று கூறிவிட்டு காந்திமதியின் சிந்தனையை தன் ஊனமான காலில் நின்று வேறு விஷயங்களுக்கு திருப்பும் எண்ணத்துடன், பெரியம்மா பங்களா பார்த்தீங்களா, எவ்வளவு அழகு என்று கூறினாள் தமயந்தி. ஆமாம் கண்ணு, ஒவ்வொரு பாகமும் நல்ல அழகும் அந்தமுமா அமைஞ்சிருக்கு. உனக்கு நல்லா பிடிச்சிருந்தா சரிதான். அதிலே இருந்து குடித்தனம் பண்ண போற எஜமானி இனி நீதானே. இந்த பங்களா வாங்கின முகூர்த்தம் சீக்கிரம் வீட்டிலே கல்யாணம் நடந்து நீங்கள் ரெண்டு பேரும் குடியும் குடித்தனமாக இருக்கணும், அவ்வளவுதான் என்று ஆசீர்வதித்தாள் அவள். சங்கோஜத்தினால் சிவந்து போன தன் முகத்தை புடவை தலைப்பில் மூடிக்கொண்ட தமயந்தியின் உள்ளம் சில நிமிஷங்கள் ஆனந்தத்திலே தவித்து கொண்டது. தோட்டத்திலே எத்தனை புஷ்ப செடிகள், மல்லிகை வகையிலே ஒரு டஜனுக்கு மேலே பல தினுசுகள் இருப்பதை கவனித்தீர்களா? இனிமேலே உங்க பூஜை அறையிலே மல்லிகை மணம் ஆலையே தூக்கி அடிக்க போகுது, பார்த்துக்கோங்க என கேலியாக கூறினாள். உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் எப்போ ஆக போகுதுன்னு நான் துடியா துடிச்சுக்கிட்டு காத்திருக்கிறேன். கல்யாணமான அடுத்த நிமிஷம் இந்த கொத்துச்சாவியை தூக்கி உன் கையிலே ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக காசி ராமேஸ்வரம் பார்க்க போயிடாமனு உத்தேசம் என்றாள். அப்படி போக உங்களை இங்கே யார் விடுவாங்களாம் என்று கொஞ்சலாக கேட்ட தமயந்தி தன் இருகரங்களையும் நீட்டி காந்திமதியின் கழுத்தை அணைத்து கொண்டாள். எங்களை விட்டு நீங்கள் போக போக மதாக திட்டமிட்டிருந்தால் நான் கல்யாணம் செய்து கொள்ள மறுத்து விடுவேன், ஆமாம் என்று பயமுறுத்தலாக பரிகசித்த தமயந்தி புன்னகை செய்தாள். அப்படியா? எங்கே தியாகராஜனை கட்டிக்கொள்ள மாட்டேன்னு என்று மூஞ்சி பார்த்து சொல் பார்க்கலாம் என்று விளையாட்டாக கேட்ட காந்திமதி தமயந்தியின் முகவாயை நிமிர்த்தி கேட்டாள். அப்படி நான் சொல்லிவிட்டால் என்னை கடுமையாக தண்டிச்சிடுவீங்க போல பார்க்குறீங்களே என்று கேட்டுவிட்டு மெல்ல சிரித்த தமயந்தி வாசலில் கார் வந்து நிற்கும் ஓசையை கேட்டு எழுந்து உட்கார்ந்தாள். வேகமாக உள்ளே வந்த தியாகராஜன் அருகில் இருந்த ஆசனம் ஒன்றில் வந்து அமர்ந்து கொண்டான். தாயும் மகளும் ஏதோ வாக்குவாதம் செய்து கொண்டிருந்ததாக போல காண்கிறதே, அதை எனக்கும் சொல்லக்கூடாதா என கேலியாக கேட்டுவிட்டு தொடர்ந்தா போல், பங்களாவை பார்த்தியாதமா, உங்கள் இருவருக்கும் பிடித்ததா என்று ஆவலுடன் கேட்டான். எனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி என்ன, தமாவுக்கும் உனக்கும் பிடிச்சிருந்தா சரி, இனி அதை ஆண்டு அனுபவிக்கப் போகிறது நீங்கள் ரெண்டு பேரும் தானே என்று கூறிவிட்டு காந்திமதி அம்மாள் எழுந்திருந்தாள். தனக்கு ஏற்பட்ட சங்கோஜத்தையும் ஆனந்தத்தையும் கட்டுப்படுத்த முயன்ற தமயந்தி தரை மீது பறந்து விழுந்த பத்திரிகை தாள் ஒன்றை பொறுக்கி எடுக்க முயற்கிறவள் போல் கீழே குனிந்து கொண்டாள். இதோ உள்ளே போய் நான் ராஜாவுக்கு காப்பி பலகாரம் எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு காந்திமதி அம்மாள் அவ்விடத்தை விட்டு எழுந்து சென்று விட்டாள். தமா என்ற கனிவு நிறைந்த குரலை கேட்டு திடுக்கிட்டு நிமிர்ந்தாள் அவள்.
அத்தை சற்று முன் கூறியதை கேட்டாய் அல்லவா? அவர்கள் மனோபீஷ்டமும் என் மனத்துக்கு மிகவும் ஒத்ததாக இருக்கிறது. உன் மனத்தை பற்றி அறிய வேண்டியதுதான் பாக்கியாக இருக்கிறது. புதிய கிரகத்திலே என்னுடைய வாழ்வை புதுமையாகவும் இனியதாகவும் ஆக்க என் வாழ்க்கையின் உற்ற துணைவியாக வேண்டும் என்று உன்னை கேட்டுக்கொள்கிறேன். உனக்கு சம்மதம் தானே என்று கேட்டுவிட்டு அவள் முகத்தை ஆவலுடன் உற்று பார்த்தான். உள்ளமும் உடலும் பரவசமடைந்து போன தமயந்தியால் பேச முடியவில்லை. ஆனந்த மிகுதியினால் அவள் கண்களில் லேசாக நீர் துளிர்த்தது. உணர்ச்சி வசத்தில் நெஞ்சம் படபடக்க பேச முடியாத உதடுகள் மெல்ல அசைய அவள் மௌனமாக இருந்தாள். என்ன தமா, சம்மதம் தானே என்று வற்புறுத்தும் தோரணையில் கேட்ட தியாகராஜன் ஆசனத்திலிருந்து எழுந்து அவள் அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். இதற்குள் தன் உணர்ச்சிகளை ஒருவாறு கட்டுப்படுத்தி கொண்டு விட்ட தமயந்தி, ராஜ், இந்த தினம் என் வாழ்விலே ஒரு சுப தினம். தங்களை மணந்து கொள்வதை விட பெரும் பாக்கியம் எனக்கு வேறு ஏதேனும் உண்டா? ஆனால் என்று கூறிவிட்டு நிறுத்தினாள். ஆனால் என்றால் என வினவினான் ஆவலுடன் தியாகராஜன். ராஜ், நான் சம்மதம் என்று பூரண மனத்துடன் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் தங்களை மணக்க நான் விரும்புவது தங்களது தற்சமய அந்தஸ்திற்காகவாவது அல்லது தாங்கள் எனக்கு அளிக்கப் போகும் செல்வ சுகத்திற்காகவாவது அல்ல. 20 வருஷ காலமாக தங்களுடன் சிறு வயதிலிருந்து நெருங்கி பழகியதனால் ஏற்பட்ட தவிர்க்க முடியாத அன்பினால் வாழ்வு முழுதும் தங்களை பிரியாது ஒன்றுபட்டிருக்க ஆசைப்படுகிறேன். இந்த அழிக்க முடியாத உண்மையை என்றாவது தாங்கள் சந்தேகிப்பதாக தெரிந்தால் அந்த துயரத்தை தாழ முடியாது என்றாள் உணர்ச்சியால் தடைப்பட்ட மெல்லிய குரலில். அவளது வார்த்தைகள் மன இலக்கம் எய்திய தியாகராஜன், தமா, உன்னை நான் அறியாதவனா? பல வருஷங்கள் நெருங்கி பழகிய நாம் ஒருவரை ஒருவர் நன்கு அறிவோம் அல்லவா? என்னுடைய குணங்கள், என்னிடமுள்ள குறைகள் எல்லாம் உனக்கு நன்கு தெரியும். அதேபோல் உன்னிடமுள்ள குற்றம் குறைகள், உனது நல்ல குணங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். நாம் ஒருவரை ஒருவர் நன்கு அறிவோம். ஒருவரை ஒருவர் நேசிக்கின்றோம். ஒன்றாக வளர்ந்த நம்மை தம்பதியாக்கி பார்த்து மகிழ அத்தையும் ஆசைப்படுகிறார்கள். ஆகவே நம்மை விட பொருத்தமான தம்பதி உலகிலேயே இருக்க முடியாது என துணிவாக சொல்வேன். உனக்கேன் விபரீதமான இந்த கவலைகள் எல்லாம் என வாத்சல்யமாக கேட்டான். நாணம் கலந்த புன்முறுவல் ஒன்று தமயந்தியின் மெல்லிய அதரங்களில் தோன்றி மறைந்தது. ராஜ், நாம் ஒருவரை ஒருவர் அறிவோம். இருந்தாலும் மனம் என்பது காலப்போக்கினால் பல சஞ்சலங்களுக்கு அடிமையாகலாம் அல்லவா? அதனால் என் மன உணர்ச்சிகளை தங்களிடம் ஒளிக்காது ஆரம்பத்திலே சொல்லிவிட துணிந்து விட்டேன். இரண்டாவதாக ராஜ், தங்களிடம் நான் கேட்டுக்கொள்ள வேண்டியது இன்னொன்று இருக்கிறது. நாம் இருவரும் மிகவும் பொருத்தமான ஜோடி என தாங்கள் அன்பு மிகுதினால் இப்பொழுது பேசுகிறீர்கள். என்னிடம் உள்ள ஒரு பெரும் குறை தாங்கள் அறிந்ததுதான் என்று கூறிவிட்டு நீர் நிறைந்த கண்களால் அவனை ஏறிட்டு பார்த்தாள். சந்தோஷமாக பேச வேண்டிய இந்த சமயத்தில் நீ இல்லாத கற்பனைகளால் மனதை சங்கடப்படுத்திக் கொள்கிறாய் என்று அன்புடன் கடிந்து கொண்டான் தியாகராஜன் பதிலுக்கு. மணந்து கொண்ட பிறகு என்றாவது ஒரு நாள் என் கால் ஊனம் தங்களுக்கு ஒரு பெரும் குறையாக தென்படுமானால் அதை என்னால் சகிக்கவே முடியாது. நொண்டி என தங்களால் அசட்டையாக கருதப்படுவதை விட நான் மரணத்தையே ஆசையுடன் ஏற்றுக்கொண்டு விடுவேன் என்று கூறிவிட்டு முகத்தை கீழே தாழ்த்தி கொண்டாள் தமயந்தி.
மனவெழுச்சி மிக்க அடைந்த தியாகராஜன் மிக அருகில் அமர்ந்து, தமா, கலாசாலையில் படித்தவள் என்னை விட நீ மிகவும் கெட்டிக்காரி, புத்திசாலி என்றெல்லாம் நினைத்து பெருமையாக இருக்கிறேன். மகிழ்ச்சியான இந்த சமயத்தில் சம்மதம் என்று ஒரு வார்த்தையில் உன் மனத்தை வெளியிட்டு என்னை ஆனந்தப்படுத்த முயற்சிக்காது அசட்டு பெண் போல் கண்ணீர் விட்டு என்னை கலங்கச் செய்கிறாயே, இது நியாயமா என கேட்டான். கண்ணீரை துடைத்து கொண்ட தமயந்தி பதிலுக்கு லேசாக புன்னகை செய்துவிட்டு, ராஜ், நான் என்ன செய்யட்டும்? சிருஷ்டிகர்த்தா சிறு உணர்ச்சிகளை கூட தாள முடியாது குலைந்து போய்விடும் மிக மென்மையான ஒரு உள்ளத்தை எனக்கு தந்துவிட்டான். அதிக ஆனந்தம் ஏற்பட்டாலும் சரி, அதிக துயரம் ஏற்பட்டாலும் சரி, நான் கண்ணீர் விட்டு அழுது விடுகிறேன் என்று கூறிவிட்டு வெட்கத்துடன் சிரித்தாள். அப்படியானால் என் பாடு மிகவும் சங்கடமானது என்று சொல். உனது கண்ணீர் ஆனந்தத்தை குறிக்கிறதா துயரத்தை குறிக்கிறதா என்று ஒவ்வொரு முறையும் ஆராய்ந்தறிய ஒரு தனித்துரிமை வேறு எனக்கு ஏற்பட வேண்டும் இல்லையா என பரிகாசமாக கேட்டுவிட்டு, இப்பொழுது தற்சமயம் ஏற்பட்ட இந்த கண்ணீர் எதை குறிக்கிறது என்று விளையாட்டாக வினவினான். எல்லையற்ற ஆனந்தத்தை என பதிலளித்த தமயந்தி கன்னங்கள் இரண்டும் சிவக்க பரிவுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஒரு தட்டில் பலகாரமும் காப்பியும் எடுத்துக்கொண்டு அது சமயம் மெல்ல வந்த காந்திமதி அருகில் இருந்த மேஜை மீது அதை வைத்துவிட்டு, புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணினால் இந்த தடவை நம்ம உறவுக்காரர்களையாம் விடாமல் கூப்பிட்டு கொஞ்சம் விமரிசையாக செய்ய வேணும். நீ நல்லா சௌக்கியமாக இருக்கிறதையெல்லாம் பார்க்கணும் என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். அத்தை, உங்கள் இஷ்டப்படியே புது வீட்டு கிரகப்பிரவேசத்தை விமரிசையாக கொண்டாடுவோம். கிரகப்பிரவேசத்துக்கு சில மாதங்களில் அந்த வீட்டில் தங்கள் மனம் மகிழும்படி எங்கள் திருமணத்தையும் விமரிசையாக நடத்த உத்தேசித்திருக்கிறேன், சரிதானே என்று கேட்டான் அவன். ஒரு கணம் விஷயம் விளங்காத காந்திமதி சஞ்சலத்துடன் விழித்தாள். அவளை நீண்ட நேரம் கலவரப்படுத்த விரும்பாத தமயந்தி மிகவும் ரகசியமான குரலில், பெரியம்மா எங்கள் திருமணத்தை பற்றித்தான் சொல்கிறார். ராஜ் என்னை மணந்து கொள்ள விரும்பி கேட்டார். நானும் சரி என சம்மதித்து விட்டேன். தங்களுக்கும் சம்மதம் தானே என்றாள். சம்மதத்தை கேட்கிறாயே, இதைவிட சந்தோஷமான சங்கதி எனக்கு வேறு என்னம்மா இருக்கு? நீங்கள் இரண்டு பேரும் என்னுடைய இரண்டு கண்கள் அல்லவா? நீங்கள் ஒன்றுபட்டு வாழ்வதைக் காணுவது என்னுடைய பெரும் பாக்கியமாச்சே என்று ஆனந்தத்துடன் கூறிய காந்திமதி தமயந்தியை இறுக தழுவிக்கொண்டாள். அதற்கு பிறகு காந்திமதிக்கு திடீரென தன் வயோதிகத்தின் தளர்வு குறைந்து யவ்வனம் புத்துயிர் பெற்றுவிட்டது போல் ஒரு தெம்பான உணர்ச்சி ஏற்பட்டது. புதிய வீட்டில் குடிபுகும் வைபவத்தை விமரிசையாக கொண்டாட வேண்டிய முஸ்தீப்புகளிலும் வரப்போகும் திருமணத்திற்காக முன்கூட்டியே செய்ய வேண்டிய பல ஏற்பாடுகளிலும் அவள் ஓய்வு ஒளிவின்றி ஈடுபட்டிருந்தாள். கிரக பிரவேசத்திற்கு 2 தினங்களுக்கு முன்பாக தமயந்தி லீவ் எடுத்துக்கொண்டு வந்திருந்தாள். முன்கூட்டியே பல ஏற்பாடுகளை கவனிக்க தமயந்தியுடன் காந்திமதி புதிய வீட்டுக்கு 2 தினங்களுக்கு முன்பே புறப்பட்டு சென்று விட்டாள். வீட்டை கழுவுவதும் பெருக்கி சுத்தப்படுத்துவதும் ஜன்னல்களுக்கு விதவிதமாக வர்ணத்திரை கட்டி அலங்கரிப்பதுமாக இவர்களுடைய பொழுது மிகவும் உற்சாகமாக கழிந்தது.
கிரகப்பிரவேசத்திற்கு முந்தைய தினம் காலை அவசரமாக வெளியூரில் ஒரு காரியம் என காரிலே புறப்பட்டு சென்றிருந்த தியாகராஜன் அன்று சாயங்காலம் பொழுது முழுவதும் திரும்பவில்லை. இருட்டு வெகு நேரம் ஆகியும் அவன் வராததை பற்றி தமயந்திக்கும் காந்திமதிக்கும் கவலை தாழவே முடியவில்லை. விடிந்தால் கிரகப்பிரவேசம், ஊர் கூடிவிடும். இந்த பிரச்சனையை எப்படி எடுத்துக்கொள்வது? இந்த பிள்ளையை இன்னும் காணலையே, வழியில் காருக்கு ஏதாச்சும் ஆபத்து ஏற்பட்டு விட்டதோ என்னமோ என்று கவலையுடன் தனக்குள்ளே முணுமுணுத்த காந்திமதி வேலை மீது கவனம் செலுத்த முடியாது உள்ளுக்கும் வாயிலுக்குமாக அடிக்கொரு தடவை நடந்து கொண்டிருந்தாள். இரவு வெகு நேரத்துக்கு பிறகு பழக்கமான ஹாரன் ஓசை கேட்டதும் ஏக காலத்தில் திடுக்கிட்டு ஆவலுடன் தமயந்தியும் காந்திமதியும் எழுந்திருந்து வாயிற்பக்கம் சென்றார்கள். பங்களாவின் வாயிலில் அலங்காரமாக போடப்பட்டிருந்த பந்தலின் முன்னால் வந்து நின்ற காரிலிருந்து இறங்கிய தியாகராஜன் காரின் கதவை திறந்து விட்டு கொண்டு யாருக்கோ காத்திருப்பதை கண்ட காந்திமதி ஆவல் தாழாது வாயிற்படிக்கு அப்பால் சென்று எட்டி தலையை நீட்டி உற்று பார்த்தாள். பின் ஆசனத்தின்று மூன்று பெண்களும் ஒரு புருஷனும் இறங்கியதைக் கண்டும் யாரோ தியாகராஜனுக்கு தெரிந்தவர்கள் போலிருக்கிறது, மறுநாள் விசேஷத்திற்காக அழைத்து கொண்டு வந்திருக்கிறான் என எண்ணினாள். சற்று அசட்டையாக உள்ளே போக திரும்பிய காந்திமதி தன் பெயரைச் சொல்லி யாரோ அழைப்பதை கேட்டு திடுக்கிட்டு நின்றுவிட்டாள். காந்திமதி, என்னை தெரியவில்லையா? சௌக்கியந்தானே என்னை விசாரித்து கொண்டு தனியே வரும் மூட்டையுடன் நுழைந்த அந்த வயதான மனிதனை ஏற இறங்க பார்த்தாள். நடந்ததையெல்லாம் மறந்திடு காந்திமதி. குழந்தை நல்லா சம்பாதிச்சு சீரும் சிறப்பாக இருக்கிறதை இந்த பாவி கண்ணாலாவது கண்டு சந்தோஷப்பட்டு போக வந்திருக்கிறேன். ஏ விஜயா, மோகனா, இங்கே வாங்கடி பெண்களா. இவதான் அத்தை, உங்கள் அண்ணன் வாழ்விலை விளக்கேத்தி வைத்த தெய்வம். நமஸ்காரம் பண்ணுங்கடி. இவள் தங்க மனசாலே உங்களை வாழ்த்தினா நீங்க நல்லா இருப்பீங்க என்றாள் அமிர்தம். தன் பாதங்களில் விழுந்து கும்பிட்ட அந்த இரு பெண்களையும் அமிர்தத்தையும் தியாகராஜனையும் மாறி மாறி பித்தம் பிடித்தவள் போல் பார்த்து கொண்டிருந்தாள் காந்திமதி. காந்திமதியின் உள்ளத்திலே அது சமயம் ஒரு பெரும் புயல் வீசிக்கொண்டிருந்தது. வாங்க உட்காருங்க என அவசரமாக உபசரித்து விட்டு தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் நிமித்தம் உள்ளே வேகமாக சென்றாள். என்ன பெரியம்மா, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? உங்கள் உடம்புக்கு என்ன என பதட்டத்துடன் நினைவிய தமயந்தி அவளை பின்தொடர்ந்து வேகமாக சென்றாள். தொப்பன சோபா ஒன்றில் உட்கார்ந்து கொண்ட காந்திமதி, தமா, ராஜாவின் காருக்கு வழியிலே ஏதோ ஆபத்து நேர்ந்துவிட்டு என்று கவலைப்பட்டோமே, அது சரியாகத்தான் போயிற்று. ஆபத்து அந்த பாவி நமச்சிவாயத்தின் ரூபத்திலே இந்த வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்து விட்டதே. ஐயோ, நான் இனி என்ன செய்வேன் என்று தயக்கத்துடன் அரற்றினாள். அத்தியாயம் 25. பிறர் பேசிக்கொள்வதை ஒட்டு கேட்டறிய வேண்டும் என்ற ஆவலோ சுபாவமோ காந்திமதியிடம் கிடையாது. பெருந்தன்மை மிகுந்த அவரது மனத்தில் இத்தகைய இழிவான குணங்களுக்கு இடமே இருந்ததில்லை. அன்று மாலை வழக்கம்போல் வீட்டிற்கு தேவையான சாமான்களை தானே நேரில் சென்று வாங்கி வர அவள் விஜயாவுடன் சென்றிருந்தாள். கடை தெருவிலிருந்து திரும்பி வந்ததும் களைப்பு தாழ முடியாது சிறிது ஓய்வு எடுத்துக்கொள்ளும் நிமித்தம் பின்கட்டில் இருந்த தனது அறைக்குள் சென்று படுத்துக் கொண்டிருந்தாள்.
அறையின் அருகிலே இருந்த கூடத்தில் நமச்சிவாயம், அமிர்தம், மோகனா மூவரும் உரத்த குரலே பேசிக் கொண்டிருந்தார்கள். அருகில் இருக்கும் அறைக்குள்ளே காந்திமதி படுத்திருப்பதை சிறிதும் அறியாத அந்த மூவரும் சில காலமாக அவள் மீது தங்கள் உள்ளத்திலே பொங்கி வழிந்து கொண்டிருந்த துவேஷத்தை காரசாரமான வார்த்தைகளால் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார்கள். கண்களை மூடிக்கொண்டு விச்சிராந்திரியாக படுத்திருந்த காந்திமதி அமிர்தம் தன் பெயரை அழுத்த திருத்தமாக உச்சரித்து ஏதோ ஆத்திரமாக பேசுவதை கேட்டதும் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். அமிர்தம் கூடத்து தரை மீது சுவரில் சாய்ந்து கொண்டு காலை நீட்டியபடி உட்கார்ந்திருந்தாள். தனது நீண்ட ஜடையை முன்பக்கம் தோளின் மீது தொங்க விட்டு கொண்டு அதை தன் இடது கையால் செல்லமாக தடவியபடி சோபா ஒன்றில் உல்லாசமாக சாய்ந்து கொண்டிருந்த மோகனாவின் முகத்தில் கோபம் தாண்டவமாடிக் கொண்டிருந்தது. வெள்ளித்தட்டு நிறைய இருந்த ஆப்பிள் துண்டங்களை எடுத்து அவசர அவசரமாக தின்று கொண்டு ஊஞ்சலில் மெல்ல ஆடிக்கொண்டு உட்கார்ந்திருந்த நமச்சிவாயத்தின் தோற்றம் கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் அக்ராசனாதிபதி போல் தோன்றியது. அந்த காட்சியை கண்ட காந்திமதி தன் மன உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் நிமித்தம் ஜன்னலின்றி தலையை தாழ்த்தி கொண்டு படுக்கை மீது சாய்ந்து கொண்டாள். நம்ம எல்லோரும் இங்கே சாப்பிடவும் இருக்கவும் தகுதி இல்லாதவங்க போல அவ நினச்சிக்கிட்டு பேசுகிற பேச்சும் நடத்துகிற விதமும் என்னாலே சகிக்கவே முடியலை. அந்த காலத்திலே இந்த பாவிக்கு பயந்து கொண்டு ஒரு நல்லது பொல்லாது ஒன்றும் கொண்டாட முடியாது. நான் என் வாழ்க்கையை நடத்திவிட்டேன். சின்ன வயசுலேயே புருஷனாலே திரஸ்கரிக்கப்பட்டவள் வீட்டில் இருக்கிறாளே, அவள் மனசு கஷ்டப்படுமே என்று நான் அந்த காலத்திலே ஒரு நல்ல புடவை கட்டினது கூட கிடையாது, ஒரு நல்ல நகை போட்டது கிடையாது. அந்த கஷ்டம் அவள் வீட்டை விட்டு ஒளிஞ்சதும் போயிடுச்சுன்னு நான் நினச்சிருந்தா இத்தனை காலம் கழிச்சு திரும்ப மறுபடியும் வந்துடுச்சே. இந்த வீட்டிலே இருக்கவும் சாப்பிடவும் அனுபவிக்கவும் எனக்கு உரிமை இல்லையா? இவளை விட எனக்கு 10 மடங்கு உரிமை இருக்கிறது. ஊர் உலகம் நியாயம் எல்லாம் எனக்கு உரிமை இருப்பதை ஒப்புக்கொள்ளும். ஏதோ அதிர்ஷ்டவசமா இவ அந்த குழந்தைக்கு கொஞ்சம் உபகாரம் செய்து விடும்படி நேர்ந்துடுச்சு. தியாகு மட்டும் வெளியே புறப்பட்டு ஓடி போகாம இருந்திருந்தா அந்த உபகாரத்தை நம்ம செஞ்சிருக்க மாட்டோமா என்று ஆத்திரத்துடன் கையை வீசிக்கொண்டு கேட்டாள் அமிர்தம். பெரிய ஆப்பிள் துண்டம் ஒன்றை அவசரமாக கடித்து விழுங்கி முடித்த நமச்சிவாயம் பலமாக மண்டையை ஆட்டி, நல்லா சொன்னே போ, தியாகு உருப்படியாக ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு நீயும் நானும் எத்தனை பாடுபட்டோம், ஞாபகம் இருக்கா உனக்கு? ஒரு நாள் ராத்திரி அந்த பயலுக்கு ஜூரம் வந்துட்ட போது நான் ராத்திரி அந்த பயலுக்கு வைத்தியர் வீட்டுக்கு ஓடி கொட்டுற மழையிலே மருத்துவம் பார்க்க கூட்டி வந்தேன். நீ மற்ற குழந்தைகளுக்கு சோறு போட கூட பொழுதில்லாமல் அவனுக்கு தவிடு வறுத்து ஒத்தடம் போட்டு கொண்டிருந்தியே. நம்ம எத்தனையோ செய்தோம், அதையெல்லாம் யார் இப்போ நினச்சி பார்க்க போகிறாங்களாம் என்று ஒரு சரடு விட்டான். அவன் கூறியது பச்சையான ஒரு பொய் என்பதை அமிர்தத்தின் நெஞ்சு உணர்ந்தாலும் அவள் அதை பொருட்படுத்தாமல், தாயாருக்கு இல்லாத சொந்தம் அத்தையம்மாளுக்கு வந்துடுச்சு. அடிநாளிலே இந்த பாவி என்னை ஆட்டி வச்சது போதாதுன்னு இப்போ வேற எல்லவா ஆட்டி வைக்க வந்திருக்கிறாள். சாவி கொத்து இடுப்பிலே சொருகிக்கிட்டு தலைமுடியை அள்ளி சொருகிக்கிட்டு ராணி போல வீட்டில் அவ பண்ணிக்கிற அதிகாரம் கொஞ்சமா நஞ்சமா? இவ்வளவு சம்பாதிக்கிறானே ஒழிய தியாகுக்கு ஒரு எளவும் தெரியவில்லை.
இவளை ஒரேடியாக நம்பி பணப்பட்டி சாவியை கூட கொடுத்திருக்கிறான். எதற்கும் அத்தை அத்தைன்னு சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணாத குறையை அடிபணிஞ்சு திரிக்கிறான். நமக்கு இருக்கிற அதிகார கர்வத்திலே இந்த பாவிக்கு என்னை கண்டா ரொம்ப துச்சமாக இருக்குது. அது கண்ணிலே கருணாகம் பிடுங்க. இன்னைக்கு காலையிலே ஒரு லோட்டா பால் எடுத்து அவன் முன்னாடி சாப்பிட்டேன் பாருங்க. சித்த பொழுதுக்கெல்லாம் வயிற்று சுருட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரே வலி. அவள் பார்க்கிற பார்வையிலே நமக்கு நிம்மதியாக சாப்பிடக்கூட தோண மாட்டேங்குது என்றாள் அமிர்தம் ஆத்திரத்துடன். ஆமாம் அம்மா, அத்தைக்கு ரொம்ப பொறாமை குணம் இருக்குது. சிறிய வயசிலே புருஷனால் ஒதுக்கப்பட்டு விட்டவள் அல்லவா? பிறர் சந்தோஷமாக இருப்பதைக்கான சகிக்காத ஒரு துர்க்குணம் வந்துவிட்டது. முந்தா நாள் நான் அண்ணாவுடன் கடைக்கு போயிருந்தேன். நான் ஆசைப்படுகிறேன் என்று அண்ணா எனக்கு ஒரு சிவப்பு கல் நெக்லஸ் வாங்கி கொடுத்தார் அல்லவா? அதை நான் கடையிலேயே போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டேன். அன்று முழுதும் என் கழுத்தை வெட்டுகிறவள் போல் அத்தை என்னை பார்த்து முறைத்ததை என்னால் மறக்கவே முடியாது. எத்தனையோ தடவை பேச்சோடு பேச்சாக நெக்லஸ் எப்பொழுது வாங்கினது என்று அறிய பல கேள்விகள் கேட்டு பார்த்தாள். நான் பதிலே சொல்லாது அமுத்தலாக இருந்துவிட்டேன் என்றாள் மோகனா கோபத்துடன். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.